Hello friends, Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் வந்துட்டு ஒரு வழியாக நிவின் யமுனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சோன்னா விஜயோட ரொமான்ஸ் ஆரம்பிச்சிருவார். காவேரி கிட்டே போய் சொல்லுவார், காவேரி உனக்கு சந்தோஷமா? உனக்காக தான் வந்துட்டு இத்தனை ரிஸ்க்கும் எடுத்து பண்ணேன். நீ சந்தோஷப்படுவேன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இதெல்லாம் பண்ணேன். நீ யமுனாக்கு வாக்கு கொடுத்துருந்த, உன்னால் காப்பாற்ற முடியல. பட் என் பொண்டாட்டிக்கு ஒரு கஷ்டம்னா வந்துட்டு அதை நான் சும்மா விட்டுறேன்னா அதை எல்லாமே சரி பண்ண வேண்டியது என்னோட கடமை தானே. இனிமேல் எல்லாமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பார். உடனே காவேரியும் கண்டிப்பாக புரியுதுங்க, thank you so much, நான் இதை வந்துட்டு உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை, நான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், சாரிங்க அப்படின்னு சொல்ல விஜய் இட்ஸ் ஓகேடா பரவாயில்ல, இனிமேல் நம்ம சந்தோஷமாக இருக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே ரொமான்டிக்காக சொல்லுவார். கோயிலே வச்சு விஜய் வந்து காவேரி கிட்டே இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பசுபதி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருப்பாரு. இங்கே என்ன நடந்துட்டுருக்கு, இங்கே என்ன கலவரம் நடந்துட்டுருக்கு, இவன் என்ன குசு குசுன்னு அவகிட்ட ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான், இவனெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் பார்த்து சகிச்சுக்கணும்னு எனக்கு தலை இழுத்து அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பசுபதி வந்துட்டு அவர் பக்கமாக கிராஸ் ஆவார். உடனே விஜய் சொல்லுவார், இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜய் பசுபதியோட காமெடியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பசுபதி வந்து விஜய் வந்துட்டு மகான் மகான்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதுக்கேற்ற மாதிரி விஜயும் வந்துட்டு பசு பசுன்றதை சொல்கிறத விட்டுட்டு கொசு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாரு. என்ன கொசு, நீ இன்னும் கிளம்பலையா? கல்யாணமே முடிஞ்சிருச்சு, தாலியும் கட்டியாச்சு, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சாச்சு. ஓ கோயிலில் பிரசாதம் கொடுப்பாங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கியா? பிரசாதத்தை வாங்கிட்டு தான் போவார் போல காவேரி. சரிவா நம்ம போய் வே நம்ம வேலையை பார்க்கலாம். நீ அடுத்தடுத்து எவ்வளவோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, வேகமாக வீட்டுக்கு போய் நிவின் யமுனாக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும், எல்லாமே நம்ம தானே பண்ணணும், என்னோட மச்சினச்சிக்கு எல்லாமே வந்துட்டு நான் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுவார். உடனே பசுபதி வந்துட்டு டென்ஷன் ஆவார். டேய் நீ ரொம்ப சாதிச்சிட்டேன்னு நினைக்காத மகான், ஏ காவேரி உனக்கு வந்துட்டு எல்லாமே சாதிச்சிட்ட, எல்லாமே உன் இஷ்டம் போல் நடந்துருச்சுன்னு மிதப்பில் தெரியாத, இனிமேல் தான் வந்துட்டு உனக்கு உண்மையான பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. நீ எப்படி வந்துட்டு சந்தோஷமாக இருந்துடுறேன்னு பார்க்குறேன். அதுவும் போக உன் தங்கச்சி எப்படி வந்துட்டு என் தங்கச்சி வீட்டில் வந்துட்டு சந்தோஷமாக இருந்துடுறான்னு பார்க்குறேன். என் தங்கச்சியை லைட்டாக வந்துட்டு நான் உசுப்பி விட்டேன்னா போதும், உன் தங்கச்சியை காலி பண்ணக்கூட அவள் தயாராக தயாராகிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல காவேரி ரொம்பவே பயந்துருவாங்க. உடனே விஜய் சொல்லுவார், ச்சே காவேரி நீ இதுக்கெல்லாம் போய் டல்லாயிராத, இதுக்கெல்லாம் போய் உன் ஃபேஸை வந்துட்டு நீ சுருக்கிறாத, டல்லாயிராத, இவன்லாம் ஒரு காமெடி பீஸு. நான் வந்துட்டு எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து விஜய் நிவினை வந்துட்டு நம்ம யமுனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னா நிவின் மேலே இருக்கிற நம்பிக்கையில் மட்டும்தான், அவங்க அப்பாவையோ இல்லை இவனையோ ம நம்பியெல்லாம் கிடையாது. நிவின் கண்டிப்பாக யமுனாவை நல்லா பார்த்துப்பான், நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரியும் சொல்லுவாங்க, கரெக்டு தான், ஆமாம் இவங்க மேலெல்லாம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாது, பட் நிவின் மேலே இருக்க ஒரே நம்பிக்கையில் மட்டும்தான் வந்துட்டு என் தங்கச்சியை வந்துட்டு இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு போராடி வந்துட்டு அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சேன், அவர் ஆசைப்ப அவள் ஆசைப்பட்டதை வந்துட்டு நிறைவேற்றணும்னு நினச்சேங்கிற மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. உடனே நிவினோட அம்மா ஜெயா வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க.
என் ஒரே பையன், எவ்வளோ பண வசதி எங்ககிட்ட இருக்குது, என் வீட்டுக்காரர் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வசதியை வந்துட்டு எங்களுக்கு கொடுத்தாரு தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்தோம், எல்லாமே என் பையனுக்காக தான். ஒத்த பையனை பெற்று வச்சுருந்தேன், அவன் கல்யாணத்தை எப்படி எப்படி எல்லாமோ பண்ணணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன். இப்படி போய் வந்துட்டு ஊர் பேர் தெரியாத இடத்துல வந்துட்டு நின்றுட்டு இப்படி கண்டவங்களுக்கும் வந்துட்டு தாலி கட்டுற மாதிரி நிலைமைக்கு என் பையன் ஆளாயிட்டானே. அதுவும் அவனுக்கு பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை வந்துட்டு இப்படி எல்லாரும் வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணி கத்தி முனையில் வந்துட்டு அவனை வந்துட்டு மிரட்டி இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா, நீங்களாம் உருப்படவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டு சபிப்பாங்க. உடனே வந்துட்டு விஜய் டென்ஷன் ஆயிடுவார். உங்களோட எமோஷன் தெரிஞ்சுட்டு நானும் சும்மா இருந்தேன்னா நீங்கள் ஓவராக பேசுகிறீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறீங்க, இதில் உங்கள் பையன் உங்கள் பையன் சைடு தான் முழுக்க முழுக்க தப்பு இருக்குன்னு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். திரும்ப திரும்ப நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? எப்படியோ கல்யாணம் நடந்துருச்சு, இனி எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிருச்சு, இவ தான் உங்கள் மருமக, இதை யாராலையும் மாற்ற முடியாது, நீங்கள் வந்துட்டு நல்லா பார்த்துக்க வேண்டியது கடமை. நான் எவ்வளோ தூரம் என் மச்சினச்சி வந்துட்டு ரிஸ்க் எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னா அவள் நல்லா வாழாட்டி நான் சும்மா இருந்துருவேனா, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதான்னு சொல்ல உடனே ஜெயா வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏ வாயை மூடுடா, இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யாருடா, என் பையன் வந்துட்டு தப்பு பண்ணிட்டான், வந்தால் கல்யாணம் பண்ணணும்னு மிரட்டினேன், அப்போ நான் வாயை மூடிட்டு இருந்தேன், அதுக்காக நீ சொல்கிறதெல்லாம் வந்துட்டு கேட்கணுன்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் யாராக வேணால் இருந்துட்டு போங்க, எனக்கு வந்து என் மச்சினிச்சி சந்தோஷமாக இருக்கணும், என் மச்சினிச்சி சந்தோஷமாக இருந்தால் தான் என் பொண்டாட்டி சந்தோஷமாக இருப்பா, அதுக்காக மட்டும்தான் நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்ல ஜெயா வந்துட்டு வாடி வா காவேரி, நீ வந்துட்டு என் பையனை கல்யாணம் பண்ணி என் சொத்தெல்லாம் வந்துட்டு ஆட்டை போடணுன்னு பார்த்தேன், அது உன்னால் முடியாதுங்கிறதுக்கு வேண்டி உன் தங்கச்சியை விட்டு நீ சாதிச்சிட்டியா, உன் தங்கச்சியை வந்துட்டு எப்படி என் வீட்டில் வந்து வாழ்கிறான்னு பார்த்துட்றேன். நிவினை வந்துட்டு ரொம்பவே திட்டுவாங்க. நீ இப்படியே வந்துட்டு எருமை மாடு மாதிரி இப்படியே நில்லு, இப்படி ஜடம் மாதிரி இருந்திருந்து நீ என்னத்தை சாதிக்க, இப்படி நேர்மை புண்ணியம் நியாயம் தர்மம்னு பேசி பேசி நீ நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி வந்துட்டு சீரழிஞ்சு நிற்கிற, இதே ஊரில் வந்துட்டு இனி எவ்வளோ கஷ்டப்பட போறியோன்னு தெரியல, நீ படுற கஷ் கஷ்ட கஷ்டத்தெல்லாம் பட்டுட்டு உனக்குன்னு அப்பா அம்மா இருக்காங்கன்னு தெரியும்ல, தெரிஞ்சுட்டு பட்டு எழுந்து வந்துட்டு நீ கொடைக்கானல் வந்து சரி நாங்கள் போகிறோம், இங்கெல்லாம் நின்று இவங்க முன்னாடியெல்லாம் அவமானப்படணுங்கிறது எங்கள் தலையெழுத்து, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அப்பா அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. உடனே பசுபதி வருவார். பார்த்தையில் நாங்கள்லாம் ஒரு குடும்பம், நாங்கள்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று, உன் தங்கச்சிக்கு இனிமேல் தான் ஆரம்பிக்க போதே ஏழ்றேன், எப்படி வந்துட்டு அவள் சந்தோஷமாக இருந்தாட்டான்னு பார்த்துட்றேன், என் பொண்ணு வாழ்க்கை கெடுக்க ஆரம்பிச்சிங்கல்ல உங்களுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்ல காவேரி உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. என்ன சொன்ன என்ன சொன்ன, என் தங்கச்சி வாழ்க்கை எப்படி ஆக போதும், என் தங்கச்சியெல்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பாள், அவள் மனசுக்கும் எங்களோட நல்ல மனசுக்கும் நாங்கள் நல்லா தான் இருப்போம், ஆனால் நீ வந்துட்டு உன் பொண்ணோட வாழ்க்கையை ஃபஸ்ட்டு யோசி, ஒரு டம்மி பீஸ்க்கு ஒத்த ரூபாய்க்கு வந்துட்டு பிரயோஜனம் இல்லாமல் ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கா உன் பொண்ணு, அதை முதல்ல சரி பண்ண பாரு பசு, நீ இப்போ கிளம்பு, என் தங்கச்சிக்கு வந்துட்டு நிவின் இருக்காரு, நிவின் வந்துட்டு ரொம்ப நல்லவர், அவரை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், உன் தங்கச்சி உன்ன மாதிரி இருக்கலாம், ஆனால் நிவினை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், நிவின் கண்டிப்பாக வந்துட்டு என் தங்கச்சியை நல்லா பார்த்துப்பாருன்னு சொல்ல உடனே நிவின் நினைப்பார், என்னை என்ன கோமாளின்னு நினச்சிங்களா? நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இப்படியே நிற்பேன்னு ஒரு வார்த்தை கூட பேசாமல் நிவின் வந்துட்டு அப்படியே ஒரு ஜடம் மாதிரி நின்றுட்டுருப்பாரு. ஆனால் காவேரியை பார்த்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக வந்துட்டு அழுகிற மாதிரி இருப்பார். காவேரி உடனே நிவினை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க. நிவின், நான் பண்ணது பெரிய மகா தப்பு தான். என் தங்கச்சிக்காக நான் இதை பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு ஏற்கனவே வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. என்னால் கண்டிப்பாக உங்களை ஏற்றுக்கவே முடியாது. நான் விஜயை கல்யாணம் பண்ணாமல் இருந்தாலாவது எதுக்காவது வாய்ப்பு இருந்திருக்குமே தவிர நான் விஜயை கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த சமயத்தில் யமுனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு அக்காவாக என்னால் முடிவெடுக்கணும், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நிவினை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. பட் நிவின் வந்துட்டு அதுக்கு ரியாக்டே பண்ண மாட்டார். ரொம்ப அமைதியாக அப்படியே இருப்பார். ரொம்ப டிப்ரெஷனில் வந்துட்டு நிவின் இருப்பார். அடுத்தது வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு நிவின் ரொம்பவே சோகமாக இருப்பார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே வந்துட்டு ஜாலியாக இருப்பார். எப்படியோ ஒரு பெரிய கடமையை முடிச்சிட்டோம், காவேரியை வந்துட்டு சந்தோஷப்படுத்திட்டோம், காவேரிக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணணும். இப்போ எப்படியோ வந்துட்டு யமுனாவோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, நிவினோட ரூட்டையும் கிளியர் பண்ணிட்டோம். இனி நம்ம காவேரி கூட நம்ம ஜாலியாக இருக்கலாம், நம்ம ஆசைப்பட்ட மாதிரிலாம் வந்துட்டு என் பொண்டாட்டி கூட ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சிட்டு, என்ன காவேரி இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட அவரோட ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணுவார். நம்ம வேகமாக போய் நிவின் யமுனாவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் நைட் அரேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி உடனே சொல்லுவாங்க, என்னது ஃபஸ்ட் நைட்டா? அங்கே போனால் வந்துட்டு என் அக்கா அம்மாலாம் இருப்பாங்க, அவங்கள எப்படி சமாளிக்க போகிறேன்னு நினச்சாலே எனக்கு அடிவயிறெல்லாம் பற்றிக்கிட்டு எரியுது, ரொம்ப பயமாக இருக்குது. நான் ஏற்கனவே தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பில் பண்ணதுலேருந்தே அவங்க இன்னும் மீண்டு வரல. அடுத்தது யமுனா பண்ண தப்பு தெரிஞ்சால் அவங்க ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் நான் யமுனாக்காக தான் இதெல்லாம் பண்ணேங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் நான் அதை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஒரு ப்ராப்ளம்னு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கான டைமும் சுச்சுவேஷனும் கண்டிப்பாக வந்தே தீரும், இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் யோசிச்சு நீ ஃபீல் பண்ணாத காவேரி. நம்ம யமுனாவும் நிவினும் வந்துட்டு நெக்ஸ்ட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கான எல்லா வழியும் பண்ணணும், அப்படியே நம்மளுக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவார். என்ன நம்மளுக்கும் அப்படின்னு கேட்க விஜய் வந்துட்டு சொல்லுவார், இல்லை இல்லை யமுனாக்கும் நிவினுக்கும் ஃபஸ்ட் நைட் அரேஞ்ச் பண்ணிடலாமான்னு கேட்டேன் அப்படின்ற மாதிரி இழுப்பார். உடனே காவேரியும் வந்துட்டு லைட்டாக சிரிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லுவார், நிவினுக்கும் யமுனாக்கும் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஸ்பேஸ் கொடுத்தே ஆகணும், யமுனா கண்டிப்பாக வந்து நிவினை மாற்றிடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. யமுனாவோட பியூர் லவ், அவளோட பாசத்தினால வந்துட்டு நிவினை கண்டிப்பாக அவள் ஜெயிச்சிருவா. நிவினும் வந்துட்டு இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்துட்டு பாசத்துக்காகவும் ஒரு காதலுக்காகவும் தான் அவன் ஏங்கிட்டு இருக்கான். ஸோ யமுனா வந்துட்டு பியூரான லவ்வாக அவன்கிட்ட கொடுக்கும்போது கண்டிப்பாக அவன் அக்செப்ட் பண்ணி மாறிடுவான். நீ எதுவும் கவலைப்படாத, அவனை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, உனக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் தேவையில்லை, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன். நிவின் ரொம்ப மெச்சூர்டான ஒரு பர்சன் தான், அவரை கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பார். அதுவும் போக யமுனாக்கும் வந்துட்டு நிவினை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் யமுனா லைஃப்பும் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம இந்த விஷயத்த பண்ணதில் தப்பே கிடையாது. நம்ம எப்படியாவது வந்துட்டு உங்கள் அம்மாவுக்கு புரிய வச்சிடலாம். அண்ட் கங்காவையும் குமரனையும் சமாளிக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே கன்வின்சிங்காக பேசுவார்.
அதுக்கப்புறம் வந்து காவேரி வந்து விஜய்க்கு தான் ரொம்ப thanks சொல்லுவார். உங்ககிட்டேருந்து நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நீங்கள் எனக்காக இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு சும்மா சொல்கிறீங்க, சும்மா ஆக்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஃப்ராங்காக சொல்லணும்னா, பட் எனக்காக நீங்கள் இவ்வளவும் பண்ணியிருக்கீங்கன்னா எதுக்காக அப்படின்னு கேட்க, எதுக்காகவா, எல்லாம் உனக்காக தாண்டி அப்படின்னு மனசில் நினச்சிட்டு உடனே விஜய் சொல்லுவார், எல்லாம் யமுனாக்காக தான், யமுனானால நீ ரொம்ப வந்துட்டு டிப்ரெஸ்ஸாக இருந்தே இல்லை, அதெல்லாம் சரி பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன், இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம் காவேரி, நம்மளுக்குள்ளே எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, நம்மளுக்குள்ளே எந்த கேப்பும் இருக்கக்கூடாது, இருக்கிற எல்லா கேப்பையும் சரி பண்ணி நம்ம ஹாப்பியான ஒரு லைஃப் லீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்க உடனே காவேரி மனசில் நினைப்பாங்க, எல்லாம் இந்த ரெண்டு மாதம் தானே, ரெண்டு மாதத்தில் கான்ட்ராக்ட் முடிஞ்சால் நீங்கள் யாரோ நான் யாரோ, அப்புறம் ஏன் இவ்வளோ எல்லாம் பேசிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு திரும்பிடுவாங்க.